அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. ஓர் அழகான சிறிய கிராமத்தில் ராஜன் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் மிகவும் மகிழ்ச்சியானவனாகவும் அனைவராலும் விரும்பப்பட்டவனாகவும் இருந்தான். ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய பழக்கம், இனிப்புகளை மிகுந்த ஆர்வத்துடன் சாப்பிடுவது. தினமும் காலை முதல் இரவு வரை பலவிதமான இனிப்புகளை வாங்கி சாப்பிடுவான். அவனது நண்பர்கள், ராஜா, அளவுக்கு சாப்பிடு, இது உன் உடலுக்கு நல்லதில்லை என்று எச்சரித்தனர். ஆனால் ராஜன் சிரித்துக்கொண்டே, இனிப்பு என்றால் மகிழ்ச்சிதான் என்று சொல்லி மீண்டும் சாப்பிடத் தொடங்குவான். சில நாட்கள் கழித்து அவனுக்கு வயிற்றில் கடுமையான வலி ஆரம்பமானது. அவன் அதை சிறியதாக எடுத்துக்கொண்டான். ஆனால் வலி நாள் தோறும் அதிகரித்து அவன் படுக்கையில் விழுந்துவிட்டான். அப்போது குடும்பத்தினர் அவனை கிராம மருத்துவரிடம் கொண்டு சென்றனர். மருத்துவர் சீராக பரிசோதித்து, ராஜா, நீ இனிப்பு சாப்பிடுவதை நிறுத்தாவிட்டால் இது இன்னும் மோசமாகிவிடும். அளவு கடைபிடிக்க வேண்டும் என்றார். அந்த வார்த்தைகள் ராஜனின் மனதில் ஆழமாக பதிந்தன. அதன் பிறகு ராஜன் உணவில் அளவை கடைபிடித்து ஆரோக்கியமாக வாழத் தொடங்கினான். இனிப்பை சாப்பிட்டாலும் அளவோடு மட்டுமே சாப்பிடுவான். அதனால் அவனது வாழ்க்கை மகிழ்ச்சியுடனும் ஆரோக்கியத்துடனும் இருந்தது. அர்த்தம்: எதையும் அளவுக்கு மீறினால் அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக மாறிவிடும். கல்வி: வாழ்க்கையில் அளவு முக்கியம். அதுவே நம் நலனின் திறவுகோல். பழமொழி: அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.